ஒரு இருபத்தெட்டு முப்பது வயசு ஆயிட்டாலே உடம்புல தெம்பு இல்லை கை காலெல்லாம் வலிக்குது இடுப்பெல்லாம் வலிக்குது கை கால் குடையுதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம் இதை வாரம் ஒரு முறை அட்லீஸ்ட் மாசம் ஒரு முறையாவது சாப்பிட்டுட்டு வாங்க தொடர்ந்து சாப்பிடும் போது உடம்புல இருக்கிற கம்ப்ளீட்டா கியூர் ஆகும் ரொம்ப ரொம்ப சத்தான டேஸ்டான இந்த நெஞ்செலும்பு சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் இது செய்யறதுக்கு ஒரு நூத்தி ஐம்பது கிராம் போல நெஞ்செலும்பு எடுத்துக்கோங்க வாங்கும் போதே நெஞ்செலும்புன்னு கேட்டு வாங்குங்க மட்டன்லேயே இது ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படி இல்லை நீங்க கரியா வாங்குறீங்க அப்படின்னா எலும்புகளை மட்டும் தனி எடுத்து வச்சு இந்த மாதிரி சூப் போடலாம் இது ரெண்டு முறை மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கர்ல சேர்த்துக்கோங்க உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க நம்ம உடம்புக்கு ஏதாவது பண்ணது வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம ஹெல்தியான விஷயங்களை கொஞ்ச நாளுக்கு தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது நல்ல டிஃபரன்ஸ் தெரியும் ட்ரை பண்ணி பாருங்க இந்த சூப் செய்யறதுக்கு சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் நம்ம வதக்கவோ அரைக்கவோ தேவையில்லை இதே மாதிரி ரொம்ப சிம்பிளாவே செஞ்சு பாருங்க ரொம்பவே டேஸ்டா இருக்கும் இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக இருந்தால் அரை தக்காளியே நல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீறி விட்டு சேர்த்துக்கோங்க ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க இஞ்சி பூண்டு விழுது அதிகமாக சேர்க்க வேண்டாம் கூடவே கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க அடுத்த இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம் கால் ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் சீரகப் பொடி சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சி மிளகு பொடி சேர்த்துக்கோங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சு சேர்த்திங்கன்னா நல்லா வாசனமனமாக டேஸ்ட்டாக இருக்கும் கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் ஒரு டீஸ்பூன் முழு மிளகு அப்படியே சேர்த்துக்கோங்க அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க மிளகு சீரகம் பொடியா சேர்த்தாலும் இந்த மாதிரியும் வரும் அதுவும் இருக்கும் இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க மட்டன் எலும்புகள் கொஞ்சம் மூழ்கி இருக்கிற மாதிரி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க இப்ப குக்கர் மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு ஆறுல இருந்து ஏழு விசில் போல விட்டுக்கலாம் அப்ப நல்ல பஞ்சு மாதிரி சூப்பரா வெந்து வந்திருக்கும் இப்போ விசில் வந்துருச்சு ப்ரெஷர்லாம் போனதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணி பார்க்கலாம் இதில் நம்ம சொட்டு கூட எண்ணெயே சேர்த்திருக்க மாட்டோம் ஆனா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க இந்த மட்டன்லேருந்து வரக்கூடிய அந்த எண்ணெயே வந்து இதுக்கு போதுமானதா இருக்கும் அதுவே நல்ல டேஸ்டா இருக்கும் இது நம்ம இளம் சூட்ல இப்படியே குடிக்கலாம் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு ஒருவேளை நம்ம வீட்டில் குழந்தைங்களாம் இதை அப்படியே குடிக்க மாட்டேறாங்க இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் தனித்தனியா தெரியுது அப்படின்னா இந்த எலும்புகளை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்கக்கூடிய மிக்சர் ஜார்ல போட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் மோட் கொடுத்து அரைச்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னா செம்ம டேஸ்டா இருக்கும் ஸோ நீங்க அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம் ரொம்ப குழந்தையா இருக்கிறாங்க இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னா நீங்க வடிகட்டி கூட கொடுத்துக்கலாம் ஏன்னா இதுல இருக்கக்கூடிய அந்த மருத்துவ குணங்கள் எல்லாமே இந்த சூப்ல நல்லா இறங்கியிருக்கும் இந்த மட்டன் பீஸுமே நல்லா சாஃப்டா வந்து வந்திருக்கு இந்த மாதிரி நீங்க வாரம் ஒரு முறை அட்லீஸ்ட் மாசம் ஒரு முறையாவது செஞ்சு குடிச்சிட்டு வாங்க கொஞ்சம் அடிக்கடி செஞ்சு இந்த மாதிரி நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புல நல்லாவே டிஃபரன்ஸ் தெரியும் கொஞ்சம் வலியெல்லாம் இல்லாத மாதிரி இருக்கும் கம்மியான மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க பா பாய்